Welcome friends, Tamilum saraswathium serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். தமிழ், நமச்சி, சரஸ்வதி மூணு பேருமே ஒரு கம்பெனி ஓனரை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. தமிழ் அந்த ஓனர்கிட்ட சொல்கிறாரு, நம்ம அசோசியேஷனில் நடக்கிற பிரசிடென்ட் பதவிக்கு எலெக்ஷனில் நான் நிற்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன செய்யணும் அப்படின்னு அந்த ஓனர் கேட்குறாரு. தமிழ் சொல்கிறாரு, நாங்கள் நிறைய திட்டங்கள்லாம் வச்சுருக்கிறோம் சார், நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா அதெல்லாம் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இண்டஸ்ட்ரியில் அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க சரஸ்வதி. நமச்சி சொல்கிறாரு, தொழிலாளியாக ஒரு 15 வருஷமாக வேலை பார்த்துருக்குறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலாளர் யூனியனில் நிற்க வேண்டியது தானே, இந்த எலெக்ஷனில் எதுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். இவரும் சரஸ்வதி இண்டஸ்ட்ரீஸோட ஓனர் தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க சரஸ்வதி. சின்னதாக ஒரு லேத் கம்பெனி வச்சிருக்கிறீங்களே, அதை பற்றி தானே சொல்கிறீங்க, இப்போல்லாம் இரும்பு கடை வச்சிருக்கிறவனே ஓனர்னு சொல்லிக்கிறான் அப்படின்னு சொல்கிறார் அவர். இப்போ பெரிய கம்பெனி வச்சிருக்கிறவங்க எல்லாருமே ஆரம்பத்தில் சின்ன கம்பெனிலேருந்து ஆரம்பிச்சவங்க தானே சார் அப்படின்னு சொல்கிறாங்க சரஸ்வதி. அந்த டைமில் அந்த ஓனருக்கு ஒரு கால் வருது, கோதை மேடம் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எலெக்ஷன் வரும்போது நான் யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் இப்போ கிளம்புங்க அப்படின்னு அந்த ஓனர் சொல்லிடுறாரு. அர்ஜுன், கார்த்திக், கோதை, நடேசன் 4 பேருமே இப்போ அந்த கம்பெனிக்குள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன் சூடுனா என்னென்னு ஆப்போசிட் பார்ட்டிக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக். கோதை அம்மாவுக்கு எதிராக நின்னா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுன். பெரிய கம்பெனி ஓனர்ஸ் எல்லாருமே நமக்கு தான் சப்போர்ட் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக். தேவையில்லாமல் யார் யார்கிட்டையும் எதுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கோதை சொல்கிறாங்க. நமக்கு கிடைக்க போகிற வெற்றி நம்மளை யாருன்னு மற்றவங்களுக்கு காமிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அர்ஜுன் இப்போது தமிழை பார்த்து ரொம்ப கிண்டலாக பேசுகிறாரு. நான் பேசின டீல் ஞாபகத்தில் இருக்குதா, நீங்கள் பிஸ்னஸை விட்டே போயிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுன். அடுத்ததா என்ன தொழில் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணிக்கோங்க, நான் வேணா பிளாட்ஃபார்மில் ஏதாவது கடை வச்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு அர்ஜுன் கேட்குறாரு. அடுத்தவங்க கம்பெனியில் இருக்கிறோம், இல்லாட்டினா அசிங்கப்பட்டு போயிடுவேன் அப்படின்னு சரஸ்வதி திட்டுறாங்க. நீங்கள் தான் சிஸ்டர் இப்போ அசிங்கப்பட்டு வெளியில் வந்திருக்கிறீங்க, அடுத்த கம்பெனிக்கு போயும் அசிங்கப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. நமச்சி தமிழ்கிட்ட சொல்கிறாரு, பெரிய கம்பெனி முதலாளிகள் எல்லாருமே கோதை அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க தோத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தோல்வியோட போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் நம்ம தோத்தோம்னா இந்த தொழிலையே விட்டுருவேன்னு நீ அர்ஜுன்ட்ட சவால் விட்டுருக்கேப்பா அப்படின்னு சொல்கிறாரு நமச்சி. சரஸ்வதி தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை பெரிய கம்பெனி ஓனர்ஸை தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம ஏன் சின்ன கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் பார்த்து பேசக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கான சப்போர்ட்டை நம்ம ஏன் விடணும், நீங்கள் சீக்கிரமாகவே ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுங்க தமிழ், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழோட கம்பெனிக்கு இப்போது அந்த சின்ன கம்பெனி ஓனர்ஸ் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நமச்சி சொல்கிறாரு, கோதையம்மா காலையில் எல்லா கம்பெனி ஓனர்ஸையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை நாங்களும் கேள்விப்பட்டோம் அப்படின்னு வந்திருக்கிறவங்க சொல்கிறாங்க. அந்த மீட்டிங்க்கு நீங்கள் ஏன் போகலை அப்படின்னு சரஸ்வதி கேட்குறாங்க. எங்களை யாரும் கூப்பிடலம்மா அப்படின்னு வந்திருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு. பெரிய கம்பெனி முதலாளிகள்லாம் சேர்ந்து தானே மீட்டிங் போட்டிருக்கிறாங்க, நம்மள மாதிரி ஆட்களெல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு நமச்சி கேட்குறாரு.
பதவிக்கு வரதுக்கு முன்னாடியே சின்ன கம்பெனி ஓனர்ஸ் பெரிய கம்பெனி ஓனர்ஸ்ன்னு பிரித்து பார்க்குறாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். இப்போதான் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிற்கணும், நம்மளோட ஒற்றுமை என்னன்னு அவங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. சரஸ்வதி சொல்கிறாங்க, சின்ன கம்பெனி ஓனர்ஸ்லாம் மொத்தம் 110 பேர் இருக்கிறாங்க, பெரிய கம்பெனி ஓனர்ஸ்லாம் 140 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வெக்கேஷனுக்காக பிஸ்னஸ் டீலிங்காக வெளிநாடு போயிட்டாங்க, அவங்களாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க உடம்பு சரியில்லைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்மகிட்ட இருக்கிற சின்ன கம்பெனி ஓனர்ஸ் 110 பேரோட ஓட்டும் செதறாம தமிழுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக தமிழ் தான் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க சரஸ்வதி. சின்ன கம்பெனி ஓனர்ஸ் எல்லாருமே சொல்லிடுறாங்க, கண்டிப்பாக இதில் நீங்கள் தான் சார் ஜெயிப்பீங்க, எங்கள் ஓட்டெல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்லிடுறாங்க. கார்த்தி இப்போது கோதைகிட்ட சொல்கிறாங்க, நம்ம பெரிய கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் பார்த்து பேசின மாதிரி தமிழ் சின்ன கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் பார்த்து பேசிட்டாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட 110 ஓட்டுமே அவருக்கு தான் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பெரிய கம்பெனி ஓனர்ஸோட கவுண்டிங்ஸ் தானே ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. அதில் சில பேர் ஃபாரினில் செட்டில் ஆயிட்டாங்க, 4-5 பேருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுன். கிட்டத்தட்ட ஒரு 30 ஓட்டு நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுன். அப்போ நம்ம பின்தங்கிடுவோமா அப்படின்னு கோதை கேட்குறாங்க. சின்ன கம்பெனி ஓனர்ஸ்க்குமே நான் நிறைய நல்லது பண்ணியிருக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து பேசி அவங்க மனசை மாற்றிட்டாரு தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்தி. இவ்வளோ தந்திரமாவா அவன் யோசிக்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க கோதை. வசு சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க ஒன்று யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க வசு. அம்மாவும் பையனும் ஒரே மாதிரி திங்க் பண்ணுறாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். அவனுக்கு இருக்கிற எல்லா அறிவும் இங்கேருந்து போனது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுனோட அக்கா சொல்கிறாங்க, கோதை அம்மா கூட அந்த தமிழை ஒப்பிட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பதவிக்காக கொலை பண்ணுறதுக்கே போனவர் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. காம்படிஷன் வந்துட்டா ஜெயிக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க, மாமா ஹானஸ்டான வழியில தானே ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு வசு சொல்கிறாங்க. ராகினி சொல்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே கண்டிப்பாக தமிழ் தான் ஜெயிக்கணும்னு அப்பாவும் அண்ணியும் நினைக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுனோட மாமா கேட்குறாரு, இப்போ யார் தான் நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற வசு அப்படின்னு கேட்குறாரு. நான் ஆன்ட்டியையும் தமிழ் மாமாவையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன், யார் டிசர்விங்கான பர்சனோ அவங்க ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, பெரிய கம்பெனி ஓனர்ஸை கூட பார்த்து உமாபதி சார் பேசிட்டு இருக்கிறாருமா அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாருமா அப்படின்னு சொல்கிறாரு. போகிற போக்க பார்த்தா அவன் ஜெயிச்சிருவான் போல இருக்குதே, நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். அவன் கம்பெனி ஆரம்பித்து முழுசாக 6 மாதம் கூட ஆகலை அப்படின்னு கோதை சொல்கிறாங்க. அவனே இப்படி யோசிக்கிறப்ப 30 வருஷமா நான் இந்த பிஸ்னஸில் ஊறி போனவன் நான் எந்த அளவுக்கு யோசிப்பேன் அப்படின்னு கோதை சொல்கிறாங்க. எல்லாரோட ஒட்டுமொத்த ஆதரவும் எனக்கு நான் வர வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோதா. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.